வணக்கம் நண்பர்கள். மத்திய அரசு நடிகர் vijay அவர்களுக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணே நீங்கள் இனிமேல் நடுராத்திரி 12 மணி கூட இந்த தாயத்தை கட்டிக்கிட்டு சுடுகாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு காமெடி, ஒரு வடிவேலுடைய காமெடி. அதே போல் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டதுனால இனிமேல் நடிகர் vijay அவர்கள் இந்த தாயத்தை கட்டிக்கிட்டு இனிமேல் தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் சுற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆபத்துல இருந்து அவர் தப்பிச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஆன உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய நீண்டகால ஜுரம் வந்துருச்சு. நிச்சயமா தெரியும், தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு. நடிகர் vijay அவர்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர மாட்டார் அப்படின்னு அவருக்கும் தெரியும். அதே போல தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai, தேசிய தலைவர் ameth shah அவர்களுக்கும் நடிகர் vijay அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடன் தமிழகத்தில் கூட்டு வைக்க மாட்டார்னு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் வாயிலாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கும் ஆத்திர அவசரத்துக்கு உதவட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ameth shah அவர்கள் இப்படிப்பட்ட உத்தரவை பிறப்பித்திருப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த உத்தரவை பிறப்பித்ததன் காரணமாக vijay ரசிகர்களுடைய மனதில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு விதையை விதைத்திருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம மறதி ஒரு தேசிய வியாதின்னு சொல்லுவாங்க. அது தேசிய வியாதியெல்லாம் கிடையாதுங்க, தமிழகத்தினுடைய ஒரு தொற்று நோய் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஐஐடி மாணவி பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்க விறுவிறுப்பாக பேசப்பட்டது, அதை நம்ம மறந்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக 3வது படிக்கிற பள்ளி சிறுமிக்கு அதே பள்ளியை சேர்ந்த ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறாரு. அந்த சம்பவத்தை மறந்துட்டு அடுத்த சம்பவத்துக்கு போயிட்டோம். 7வது படிக்கிற மாணவிக்கு 3 ஆசிரியர்கள் அதே பள்ளியில அந்த பெண் குழந்தைக்கு வகுப்பு நடத்துகிற ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்து அந்த மாணவிய குழந்தைய கர்ப்பமாக்கிட்டாங்க. அதை மறந்துட்டோம். அடுத்ததாக தன்னுடைய வீட்டில் இருக்க சின்ன பெட்டி கடையில கூல் லிப்ஸ் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் தெரியாம ஒரு 17 வயது சிறுமி வித்துட்டாங்க. அந்த தாயை, அந்த குழந்தையோட தாயையும் அந்த சிறுமியையும் காவல்துறை கைது செய்து, குறிப்பாக அந்த சிறுமியை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க காவல்துறை. நீதிபதி அவர்கள் நன்றாக தெரிஞ்சுக்கிட்டாரு, இது ஒரு தவறாக விற்பனை செய்யப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஜாமீன் விடுதலை செஞ்சிட்டாரு. இருந்தாலும் அந்த குழந்தையை கைது செய்த காவல்துறை விசாரணை என்ற பெயரில் அந்த வீட்டுக்குள்ளார புகுந்து அவங்க அம்மாவுக்கிட்டையும் அந்த குழந்தைகிட்டையும் கற்பழிப்புல தான் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லணும். அவங்க அலறி கத்துனதுனால அந்த வீட்டை தாப்பா போட்டு உள்ளார போன காவல்துறை அதிகாரிகள் தப்பிச்சு வீடு வீடா குதிச்சு ஓடி போயிட்டாங்க. ஆனா அதை பற்றி எல்லாமே எதிர்கட்சியும் பேசல, ஊடகங்களும் பேசல, அதையும் நம்ம மறந்துட்டோம். அடுத்ததாக பெண் காவலரை மிரட்டி போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் அவர்கள் பலமுறை பாலியல் தொல்லை கொடுத்து பாலியல் தொல்லை கொடுத்து பாலியல் உறவு வைத்திருக்கிறார். அதையும் மறந்துட்டோம். இதனால தான் நான் சொன்னேன், தமிழகத்தினுடைய தேசிய தொற்று வியாதியாக மறதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்படி திராவிட மாடலினுடைய ஆட்சியில பெண் குழந்தைகள், அது இல்லாமல் சிறுவர் சிறுமிகள், சிறுவர்கள் கூட விட்டு வைக்கல, அடுத்ததாக வயதான பெண்களை கூட விட்டு வைக்கவில்லை இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியில போதைக்கு அடிமையான குற்றவாளிகள். அதனால தான் மத்திய அரசு vijay அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி மோசமான நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால vijay அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விஜயனுடைய கற்பையாவது காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை முடிவு செய்திருக்குன்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த Y+ பாதுகாப்புல 3 காவலர்கள் நியமிக்கப்படுவார்கள். 2 காவலர்கள் ஆயுதம் இல்லாத காவலர்களாக இருப்பாங்க. ஒரு காவலர் ஆயுதம் ஏந்திய காவலராக இருப்பார். தமிழ்நாட்டில் நடிகர் vijay அவர்கள் இனிமேல் எங்க போனாலும் இந்த காவல்துறையினுடைய பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படும். அதனால்தான் நான் சொல்லியிருந்தேன், இனிமேல் இந்த தாயத்தை கட்டிக்கிட்டு நடிகர் vijay அவர்கள் நடுராத்திரி 12 மணிக்கு கூட சுடுகாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம நடிகர் vijay அவர்கள் சாதாரணமாக வீட்டை விட்டு வெளியே வந்தாருன்னா நூற்றுக்கணக்கான அவருடைய தொண்டர்கள் அவரை சூழ்ந்து கொள்வார்கள். அதுவே அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு. இந்த சமயத்தில் மத்திய அரசு ஏன் இந்த பாதுகாப்பு வழங்கியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதன் மூலமாக ஏராளமான சற்று ஏறக்குறைய 80 லட்சம் இளைஞர்கள் அந்த கட்சியில இணைய பதிவு செஞ்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதில் ஒரு 10% வாக்குகளாவது எதிர்காலத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ameth shah அவர்கள் இந்த உத்தரவை annamalai அவர்களுடைய மறைமுக உத்தரவினால வழங்கியிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேணாம். அது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு காரணம், இப்ப சமூக ஊடகங்களை பேசிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த கட்சியினுடைய தேச பக்தர்கள் நடிகர் vijay மீது முட்டை வீசி தாக்குவதாக ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. அப்படி பரப்பப்பட்ட வதந்தியா உண்மையா என்னன்னு தெரியல. அது மத்திய அரசினுடைய உளவுத்துறைக்கு சென்று சேர்ந்திருக்கலாம். அதன் காரணமாக நடிகர் vijay அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்பையும் கூறினது போலவே இந்த தாயத்தை கொட்டிக்கொண்டு நடிகர் vijay அவர்கள் இனிமேல் இரவு 12 மணிக்கு கூட சுடுகாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற நம்பலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.